ஹாய் நண்பா நண்பீஸ், welcome to srini Saro YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் ஜலகாம்பாறை டூரிஸ்ட் பிளேஸ் அதை தாங்க பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த பாட்டிக்கிட்ட தண்ணி எப்படி வருதுன்றதை பற்றி கேட்கலாம்.
பாட்டி, தண்ணி நல்லா வருதா?
ஆ, நல்லா வருது. புடிமா போட்டேன்.
ஃபோட்டோ பேசு பாட்டி. எதனா யூடியூப்ல போடுற மாதிரி எதனா நல்லா பேசிய. தண்ணி எப்படி வருது?
தண்ணி நல்லா வருது.
ஆ.
போ போ, புடி. பா- பாரு வருது பா தண்ணி.
தண்ணி வருதா?
வருது.
ஆ, சூப்பராக இருக்குது பாட்டி ஒரு சிரிப்பு.
பாட்டிக்கிட்ட பேசின சந்தோஷத்துலேயே நாங்கள் சீக்கிரமாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்தா யானை, பயப்படாதீங்க, செட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்றைக்கி நிறைய க்ரௌட் அதிகமாக இருந்தாங்க. சண்டேங்கிறதுனால நிறைய கிட்ஸ் இருந்தாங்க. ஸோ எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருந்தாங்க கிட்ஸுங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்ஸுங்களுக்கு அந்தளவுக்கு இங்கே பார்க்கு அது இது எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. நம்ம ஜலகாம்பரியில் என்ன ஸ்பெஷலுனாக்கா, நம்ம முருகர் வள்ளி தெய்வ யானை ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் வந்தீங்கன்னா அது மறக்காமல் நீங்கள் ஜலகாம்பரியை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போகிற வழியில் பார்க்கும்போது ப ஒரு ஆளுக்கு டிக்கெட் பத்து ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னடா பத்து ரூபாவா, சரி வேறு என்ன பண்ணுறது, வந்துட்டோம் டிக்கெட்டை வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அடித்து பிடிச்சி டிக்கெட்டை வாங்கிட்டு க நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் வியூ ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. தண்ணி ஓடுற சவுண்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாம் பார்க்குற இடத்துல எல்லாம் பச்சை பசேல்னு பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய குரங்குங்க இருந்ததுனால நாங்கள் அந்த குரங்கு கூடலாம் விளையாடிட்டு இருந்தோம். விளையாடிட்டு அதுக்கப்புறமா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடந்து போய் பார்த்தா, ஐயோ என்னடா இது இவ்வளோ கூட்டமாக, எப்படிடா குளிக்க போகிறோம், சரி என்ன ஆனாலும் இன்றைக்கி நம்ம எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, அடித்து பிடிச்சி நம்ம குளிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தில் நாங்கள் எல்லோரும் கிளம்பி உள்ளே போயிட்டோம். ஃபால்ஸ்குள்ளே போகும்போதே செம்ம சில்னஸாக இருந்துச்சுங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. தெய்வமே மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுரு தெய்வமே. பாய்.